வாழைப்பூவை வச்சு 5 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபியை நீங்கள் சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்துலேயும் அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரச சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் வர வீடியோவை எல்லாத்தையும் தொடர்ந்து நிறைய பேர் பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு வரீங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பூவில் இருக்கிற அந்த துவர்ப்பு தன்மை தெரியாமல் இருக்கிறதுக்காகவும் கருப்பாக ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம கட் பண்ண உடனே மோர் ஊற்றின தண்ணியில் போட்டு வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு கரும நிறமாகவும் ஆகாது, துவர்ப்பு தன்மையும் இருக்காது. நம்ம சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். திரும்பவும் ஒரு நல்ல தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கணும். இப்போ நல்ல தண்ணியில் க்ளீன் பண்ணதை நான் ஒரு குக்கரில் அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ இந்த வாழைப்பூ போட்டதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா நான் ஒரு 5-6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு 10 பல் பூண்டை சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதில் கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்தது பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்தது அரை கப்பு பாசிப்பருப்பையும் அரை கப்பு கடலைப்பருப்பையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இந்த ரெண்டு பருப்பையும் சேர்த்து இந்த ரெசிபி பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கிறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எதனால் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறோன்னா நம்ம போட்டிருக்க பச்சை மிளகா, பூண்டு, மிளகாய்த்தூள் இது எல்லாமே எல்லாத்தோட சேர்ந்து வரும்போது வேக வைக்கும் போது நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் வந்து 2 கப்பு தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். நிறைய தண்ணி சேர்த்துக்காம 2 கப்பு தண்ணி சேர்த்து நம்ம இது ஒரு 4 விசில் வர்றது வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். 4 விசில் வந்ததுக்கப்புறமா ஒரு 10-15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பருப்பும் நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு நல்ல பசுமையாக அந்த வாழைப்பூ வெந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கடலை பருப்புலாம் அங்கங்கே உங்களுக்கு வெந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, அடுத்தது சீரகம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்குங்க. தேங்காய் எண்ணெயில் இந்த சீரகம் பொரியும் போது நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தாளித்ததை இதில் அப்படியே நம்ம ஊற்றிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த ரெசிபி வந்து சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழைப்பூவில் நீங்கள் இந்த மாதிரி கடலைப்பருப்பு சேர்த்து நீங்கள் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி சூடான சாதத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வாழைப்பூவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். துவர்ப்பு சுவையும் வராது, உங்களுக்கு டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.